ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடு தோசை, தக்காளி குருமா ஊற்றி சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு வந்து இந்த கீரை கீரை கைப்பாக்குறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு இது. அதுதான் அடிக்கடி வாங்கவே மாட்டேன். காய்கறி எடுத்துட்டு போவேன், கீரை வாங்கவே மாட்டேன். கீரை வச்சு கண்ணுக்கு நல்லது அப்படிங்கிறதுனால வாங்கியாச்சு. எல்லா உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால வாங்கியாச்சு. கீரை கை பார்க்குறதுனா ஒரு வயசானவங்க யாரும் இருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு பார்த்து கொடுத்துருவாங்க, வேலை இருக்காது. இப்போ நம்மளா பார்க்குறோம்னா கஷ்டமா இருக்கும். இதுதான் மாமியார்லாம் கூட இருக்கணும். அம்மா மாமியார். இப்போ கீரை கை பார்த்து எடுத்தாச்சு. இது வந்து இன்னைக்கு வைக்கிறதுக்கு இல்லை, நாளைக்கு காலையில் என் மகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது வச்சுட்டு சாருக்கு தாத்தாக்கெல்லாம் கொண்டு போகிறது ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு இப்போ எனக்கு கொஞ்சம் கூழ் கிண்டி தான் கொடுக்க போகிறேன். கொஞ்சமாக மாவு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு சோறு சாப்பிட ஆரம்பிச்சிடணும். உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல. இன்னைக்கு காலையிலைக்கு கூழை குடிச்சிட்டு நம்ம மத்தியானத்துக்கு சோறு கொஞ்சம் வச்சு சாப்பிட்ற முடியும். சாப்பிடாமலே இருந்தோம்னா வயிறு ரொம்ப இதாகிடும். கூழ் நல்லா இருக்கும். இதில் எல்லா இதுவும் கலந்துருக்கு எனக்கு. நல்லா இருக்கும் இந்த பிராண்டடு. இந்த மாவு சூப்பராக இருக்குது. இது ஹெல்த்தியாகவும் இருக்குது குடிக்கிறது. அடுத்து இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டுருக்கோம். டீப் லைட் வந்து போயிட்டு பீஸ் போயிட்டு போல இருக்கு. அது பாதி தான் எரியுது. கொஞ்சம் போல் நடுவில் ஒரு பக்கத்தை காணான்ற மாதிரி பாதி எரிய மாட்டேங்குது. இதை நம்மளாக மாற்றி போடணுமா இல்லைன்னா ஹவுஸ் ஓனர் வாங்கி போடுவாங்களான்னு தெரியல. நம்மளாவே வாங்கி போட்டுருவோம். நம்ம வந்தே அஞ்சு வருஷம் ஆகுது. அவங்க யூஸ் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கேட்கக்கூடாதுல்ல, அதனால நம்ம வாங்கி போட்டுருவோம். பாருங்கங்க, இப்படி ஒவ்வொரு செலவாக வருது. இரநூறுபா ஆகும் போல இருக்கே. இப்போ கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. தண்ணியாக இருந்தால் தான் குடிக்க முடியும். ரொம்ப திக்னஸாக இருந்தால் குடிக்கவே முடியல. இது என்ன கலந்தாங்களே தெரியல. எதுவுமே சத்தான பொருளே சாப்பிட்றது பிடிக்க மாட்டேங்குது. மத்தியானத்துக்கு வந்து குருமா வச்சாச்சு. உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு குருமா வச்சுருக்கு. அப்புறம் ரசம் வச்சுருக்கேன். சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாதம் வச்சு விட்ருவோம். அடுத்ததான் பீட்ரூட்டு பொரிக்க போகிறேன். இங்கே பாருங்க, ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாம படுத்தேன்னா துவைச்ச துணி தான் அவ்வளவும் மடிக்கிறதுக்கு எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா?
பாருங்க எப்படி கழட்டி கழட்டி தூக்கி வீசியிருக்க மாதிரியா மடிக்க கிடக்கிற துணியே துவைக்கிற துணி மாதிரியே கிடக்கு. இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிருவோம். இப்போ எங்கள் பாபா வேலைக்கு கிளம்பிட்டாங்க. சர்ச் அவ்வளோதான் கொடுக்க முடியுது, அவ்வளோதான். இந்த எனக்கு வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறீங்க, நிறைய பேர் subscribe பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் சேனலை பார்க்குற எல்லோருக்கும் ரொம்ப நன்றி.